சுகர் வந்து அதாவது அதை கரெக்டாக எடுத்துக்கிட்டால் ஒன்றுமே இல்லை. நமக்கு வந்து எந்த மாவு பொருள் எடுத்தாலும் குளுக்கோஸாக தான் மாறுது. அந்த குளுக்கோஸ் தான் நமக்கு எனர்ஜி. ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ 100 மீட்டர் 200 மீட்டர் ஓடணும்னா ஓடி போயிட்டு வந்துருப்பான், திரும்ப அடுத்த 400 மீட்டர் ஓடணும். என்ன கொடுக்குறாங்க? கையில் குளுக்கோஸை அள்ளி போட்டு டக்குன்னு கொடுக்குறான். குடிச்சு உள்ளே போனதும் அப்சார்ப் ஆனதுமே எனர்ஜி, ஃபுல்லாக எனர்ஜி. இந்த குளுக்கோஸ் ஆகிறதுக்கு இந்த மாவு பொருளுக்கு எடுக்கிற டைம் தான் ஸ்லோ. நீங்கள் அரிசி ஆகட்டும், கோதுமை ஆகட்டும், கேப்பை ஆகட்டும், கம்பம்புல் ஆகட்டும், எதுனாலும் அதில் 60% 80%, வெள்ளை அரிசினா 80% உங்களுக்கு ஸ்டார்ச் தான் it's complex carbohydrate. அது டிவைட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக குளுக்கோஸாக தான் உள்ள அப்சார்ப் ஆகும். ரத்தத்தில் வந்து குளுக்கோஸாக தான் போகுது. இந்த குளுக்கோஸை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு என்ன வேணும்? இன்சுலின் வேணும். அது கணையத்துலேருந்து சுரந்து வந்துக்கிட்டு இருக்கும், எல்லாருக்கும் இருக்குது. அது ஒரு பர்டிகுலர் ஸ்பீடில் சுரக்கும். இப்படி சுரந்து வருதுன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவுல உள்ள குளுக்கோஸ் எப்படி ஏறணும்? அப்படி தான் ஏறணும். அப்போது அது ஆட்டோமேட்டிக்காக இது கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் போடுற வெள்ளை அரிசி சாப்பிட்றீங்க, நீங்கள் எப்படி ஏறும்? இப்படி ஏறும். உங்கள் இன்சுலின் எப்படி சுரக்கும்? இப்படி தான் சுரக்கும். அப்போ என்ன பண்ணணும்? அந்த அரிசிக்கு வெள்ளை அரிசி தான் சோறு சாப்பிட்றோன்னா அதுக்குள்ளே மாவு கூட சேர்த்து நீங்கள் வெஜிடபிள்ஸு, காய்கறிகளுக்கெல்லாம் கொஞ்சம் கீரை வகைகள்லாம் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது பைய தான் ஜீரணம் ஆகும். அப்படி இன்சுலின் பைய சுரக்கும், மேட்ச் ஆயிரும். இல்லைன்னா அது மேலே போயிட்டு கீழே இறங்கும். உங்கள் இன்சுலின் சுரக்குது, இல்லாமலாம் இல்லை. ஒருத்தருக்கும் சர்க்கரை நோயாளி எல்லாருக்கும் இன்சுலின் இருக்குது, ஆனால் சுரக்கும். ஆனால் அந்த ஸ்பீடுக்கு நம்ம ஃபுட்டை மேட்ச் பண்ணணும். அப்போ தான் உணவு கட்டுப்பாடு அதில் கொண்டாடும். ரெண்டாவது, இன்சுலின் சுரக்குது, பாதி வேலை பார்க்க மாட்டேங்குது. நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி பாதி பேர் வேலை பார்ப்பான், வேலை பார்க்குறவன் கெடுக்கவனுக்கும் 4 பேர் இருப்பான். அது எப்போ வருது? எப்போ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், எதிர்ப்புத்தன்மை. இன்சுலின் இருக்கும், ஆனால் வேலை பார்க்காது. ஆஃபீஸில் எல்லா பேரும் இருப்பான், ஆனால் பாதி பேர் வேலை பார்க்க முடியும். எல்லா பேரையும் சொல்லலை, பாதி பேர் வேலை பார்க்க முடியாது. அவன் பீடி குடிச்சிட்டு வருவான், அங்கே போய் ஒரு டீ குடிச்சிட்டு வருவான், அப்படி வந்துட்டு பிஸியாக இருக்கேன்பான். அடுத்தவனே வேலை பார்க்க முடியல, வாய் அவன் ஒரு 2 டீ போட்டு வரலான்னா அவன் பெரிய பெரிய இவர் கிழிக்கிறாருன்னு அவனையும் கெடுத்து போடுவான். அதே மாதிரி என்ன ஆகும், இந்த தொப்பை உள்ளவங்களுக்கெல்லாம் ஃபேட்டி ஆசிட் இருக்குது. நமக்கு வந்து இன்ஜின் வந்து 2 எனர்ஜியில் ஓடுது, ஒன்று பெட்ரோல், ஒன்று டீசல். இது டூயல் இன்ஜின். இப்போ பெட்ரோலும் அந்த குளுக்கோஸ், இந்த ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொன்னேன்ல, தொந்தி உள்ளவங்களுக்கு ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைய இருக்கும், ஓடிட்டு அலையும். இந்த எனர்ஜி அந்த குளுக்கோஸை உபயோகப்படுத்துகிற இடத்துல போய் இந்த ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து இன்டர்ஃபியர் பண்ணும், தகராறு பண்ணும். அது கூட கூட போகிறதுனால இருக்கிற இன்சுலினும் வேலை பார்க்க விடாது. இப்போ 50 யூனிட் சுரக்குதுன்னா 30 யூனிட் தான் வேலை பார்க்கும், 20 யூனிட் வேலை பார்க்காம மக்கு மாதிரி அங்கே இருக்கும். எப்போ வேலை பார்க்க வைக்கலாம்? ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கொடுத்தா வைக்கலாம். 5 கொத்தனார் இருக்கேன், 3 பேர் தான் வேலை பார்க்குறான், 2 பேர் சும்மா தான் உட்காந்துருக்கான். என்ன வேலை நடக்கும்? நீங்கள் எதிர்பார்த்த வேலை நடக்காதுல்ல. அப்போது இந்த தசைக்கு வேலை கொடுக்கணும். இருக்கிற பெரிய தசை எது உடம்புல?
தொட தொட தொட.
தொடையில் உள்ள மசில் தான். அதுக்காக தான் நடக்க சொல்கிறோம். நீங்கள் என்ன தான் மற்ற எக்ஸசைஸ் பண்ணாலும் ஃபுல்லி யூட்டிலைசேஷன் பண்ண முடியாது. ஈஸி அது. நீங்கள் பெரிய தசையை கொடுத்தனா, நீங்கள் இப்போ சிக்கன் கேட்குறீங்க, சிக்கன் கடையில் போய் ஆர்டர் போட்டீங்க, சார் லெக் பீஸ் வேணுமா செஸ்ட் பீஸ் வேணுமான்னு என்ன கேட்பீங்க? எல்லாரும் லெக் பீஸ் தான் கேட்குறீங்க. அப்போ அந்த மசில் மாஸ் அங்கே தான் அதிகமாக இருக்குது. நமக்கும் மசில் மாஸ் இங்கே அதிகமாக இருக்குது. அதுக்கு வேலை கொடுத்தா எல்லா இன்சுலினும் வேலை பார்க்கும். அப்போ முதல்ல சுரக்கிற இன்சுலின் எல்லாம் வேலை வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் மாத்திரையை போடலாம், இன்சுலின் போடலாம், எதுவும் போடலாம். அது வேலையை வாங்கலையே. 5 பேரும் உள்ளே இருக்கானே, வேலையை பார்க்கலையே, அவன் வேலை பார்க்குறானே ஒரு கணக்காப்பிள்ளையை போடுங்க. கணக்காப்பிள்ளை தான் வாக்கிங். வாக்கிங் போனீங்கன்னா மசில் ஆக்டிவாக இருக்கும்போது மசிலில் தான் குளுக்கோஸ் யூட்டிலைஸ் ஆகுது, உபயோகமாகுது. அப்போ அதுக்கு வேலை கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குளுக்கோஸ் குறைஞ்சிரும். நீங்கள் மாவு பொருள் அதிகமாக கொடுத்தீங்கன்னா குளுக்கோஸ் லோடு அதிகமாகும். அதையும் கொஞ்சம் குறைச்சிக்கங்க, கொஞ்சம் காய்கறி கூட்டிக்கங்க. இவ்வளோதான் சர்க்கரை.